ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு, ஐயா பொறுமதரம் ஐயா.
ஐயா, நாங்கள்
நாங்கள் ஒண்ணு சொன்னது ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னது ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பா ஐயா. நல்ல புத்தி தரும் ஐயா, அன்னம் வஸ்திரம் தரும் ஐயா, வச்சிருக்கு ஐயா. எங்களை யாவர் நம்பரம், யாவர் சஞ்சலம் ஐயா வச்சிருக்கு ஐயா. உகம் இருக்கும் ஐயா. சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா
ஐயா சிவ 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 சிவா சிவ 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 சிவா
சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா
ஐயா சிவ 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 சிவா சிவ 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 சிவா
சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா
ஐயா சிவ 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 சிவா சிவ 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 சிவா
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா
ஐயா சிவ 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 சிவா சிவ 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 சிவா
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா
ஐயா சிவ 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 சிவா சிவ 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 சிவா
குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம்.
சிவ சிவா
குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம்.
சிவ சிவா
குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம். சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம். சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம். சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம். சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம். சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம்.
சிவ சிவ
சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம்.
சிவ சிவ
சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோம்.
சிவ
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ
சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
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 சிவ சிவா ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் மயம் ஏகம் திட்டித்த மகாபலம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் சித்தபடி அல்ல ஐயாவே.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா ஐயா பொறுத்து ஐயா மாப்பு ஐயா பொறுமை ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னது ஒண்ணு கேட்டு ஒண்ணு சொன்னது ஒண்ணு கேட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சிறப்பாய் ஐயா நல்ல புத்தி ஐயா அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா ஐயா எங்களை யாதொரு நம்பரம் யாதொரு சஞ்சலம் ஐயா ஐயா நிச்சயித்தபடி ஐயா களக்காட்டிலே ஐயா குடியிருந்து ஐயா சிறப்பாக ஐயா மாநாடு நடத்தி அந்த மருளுக்கும் அந்த பண்டார பண்டாரத்திகளுக்கும் ஐயா பிச்சை கொடுத்து ஐயா பிச்சை ஏற்று ஐயா எங்களுடைய மகிழ்ச்சிக்காக திருவாகன பவனியில் ஐயா ஊர்வலமாக வந்து ஐயா பணிவிடைகளை ஏற்று ஐயா சிறப்பு செய்யணும் ஐயா பணிவிடை ஏற்கணும் ஐயா தர்மம் கணக்க ஐயா வாகன ஐயா உண்டு.
ஐயா நாங்கள் செய்தெல்லாம் ஐயா ஐயா பொறுத்து ஐயா மாப்பு ஐயா பொறுமை ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னது ஒண்ணு கேட்டு ஒண்ணு சொன்னது ஒண்ணு கேட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு ஐயா நல்ல புத்தி ஐயா அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா ஐயா எங்களை யாதொரு நம்பரமில்லாமல் யாதொரு சஞ்சலமில்லாமல் ஐயா ஐயா நிச்சயித்தபடி ஐயா களக்காட்டிலே ஐயா குடியிருந்து ஐயா சிறப்பாக ஐயா மாநாடு நடத்தி அந்த அருளுக்கும் அந்த பண்டார பண்டாரத்திகளுக்கும் ஐயா பிச்சை கொடுத்து ஐயா பிச்சை ஏற்று ஐயா எங்களுடைய மகிழ்ச்சிக்காக திருவாகன பவனியில் ஐயா ஊர்வலமாக வந்து ஐயா பணிவிடைகளை ஏற்று ஐயா சிறப்பு செய்யணும். ஐயா பணிவிடை ஐயா தர்மம் கணக்கு ஐயா வாகனம் ஐயா.
அடிக்கிறவங்க அதுல போகும்போது அமைதி. அது ஒரு கட்டுப்பாடோட எல்லாரும் செய்யணும். ஐயா ஐயா அம்மா மாத்திரம்.
Okay, right, okay.
எல்லாம் பின்னாடி வாங்க. லேடிஸ் எல்லாம் பின்னாடி, ஐயா பின்னாடி, ஐயா பின்னாடி வாங்க. பின்னாடி கோலாட்டம் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் உண்டு. கோலாட்டம் அடிக்கிறதுக்கு உண்டு, கோலாட்டம் பார்க்கறதுக்கு உண்டு. அதனால பொம்பளை எல்லாம் பின்னாடி வாங்க. ஆமா, வர விடுங்க, பின்னாடி போங்க, வாகனத்துக்கு பின்னாடி போங்க.